Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு ஜாதக ஆய்வு தான். ஒரு ஜாதகர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்ப்பதற்காக வந்திருந்தார். அவருடைய கேள்வி என்னவாக இருந்ததுன்னா, சொந்தமாக வந்து என்னால் வீடு வாங்க முடியுமா, கட்டின வீடாகவே வாங்குவனா, புது வீடா அல்லது பழைய வீடு வாங்குவனா, இந்த மாதிரி கேள்வி தான் அவர் எடுத்துட்டு வந்திருந்தார் என்கிட்ட. சரி, இப்போ அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. ஸோ இப்போ இந்த ஜாதகருடைய ஜனனகால லக்னம் என்ன அப்படி பார்த்தோன்னா ரிஷப லக்னத்துல தான் பிறந்திருக்காரு. அடுத்ததாக இந்த ஜாதகருடைய ஜென்ம நட்சத்திரமானது சிம்ம ராசியில மக நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. ஸோ இப்போ இவருடைய ஏஎல்பியோட ராசி கட்டத்தை பார்ப்போம். ஸோ இப்போ இந்த ஜாதகருக்கு ஏஎல்பி லக்னமானது சிம்ம லக்னம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த சிம்ம கட்டத்துல பார்த்தோம்னா சந்திர பகவானும் ராகு பகவானும் அமர்வுல இருக்காங்க. அடுத்ததாக வந்தோம்னா மகரத்தில் சுக்கிர பகவான், கும்பத்தில் சூரிய பகவான், குரு பகவான், கேது பகவான். அடுத்ததாக மீனத்தில் செவ்வாய் பகவான், புதன் பகவான், சனி பகவான். ரிஷபத்துல வந்து மாந்தி வந்து அமர்வுல இருக்காரு. சரி, இப்ப இந்த ஜாதகருக்கு சிம்ம லக்னம் எப்ப ஸ்டார்ட் ஆனுச்சு? 2019 நவம்பர் மாதம் 7ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்கு. 2029 நவம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த ஜாதகருக்கு சிம்ம லக்னம் தான் வந்து ஏஎல்பி லக்னமாக செல்லும். இப்ப D9 ஆனது பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல இருக்கு. D9 ஆனது 12ஆம் இடத்துல போயிட்டு இருக்கு இந்த ஜாதகருக்கு. ஸோ இந்த ஜாதகருடைய D9 பார்த்தோம்னா 12ல போயிட்டு இருக்கு. அதே போல அட்சய ராசி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசியில உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் வந்து போயிட்டு இருக்கு. சரி, இப்போ இந்த ஜாதகருடைய ஏஎல்பி லக்னமானது சிம்மம். சிம்ம லக்னத்துல பார்த்தோம்னா மகம் நட்சத்திரம் 4ஆம் பாதமானது நட்சத்திர புள்ளியா வந்து லக்னத்துல போயிட்டு இருக்கு. கேது பகவான் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா 7ஆம் இடத்துல இருக்காரு. லக்னத்துக்கு 7ல இருக்காரு. லக்னாதிபதி சூரியனோட அமர்வுல இருக்காரு. ஸோ கூடவே யார் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா அஷ்டமாதிபதியான குரு பகவான் இருக்காரு. சரி, இப்போ இந்த ஜாதகருக்கு இடம் பூமி சம்பந்தப்பட்ட பாவகம் எது அப்படின்னு பார்த்தோம்னாவே நமக்கு 4ஆம் பாவகம். 4ஆம் பாவக அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா செவ்வாய். செவ்வாய் போய் 4க்கு 5ல வந்து செவ்வாய் புதன் சனி சேர்க்கையோட அமர்வுல இருக்கார். ஸோ இந்த அமர்வு எப்படி இருக்கு இவருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது லக்னத்துல இருந்து 8ஆம் பாவகமா வரனால ஜாதகர் வந்து நிச்சயம் கடன் வாங்கித்தான் ஒரு வீடு அப்படிங்கிறத வாங்கி கொள்வாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா கட்டின பழைய வீடாக தான் இருக்கும் அப்படின்ற விஷயத்த அவர்கிட்ட சொன்னேன். ஸோ அவங்க வந்து கேட்டாரு, கடன் வந்து தாராளமாக வாங்கலாமா அப்படின்ற கேள்வி எழுப்பினார். நீங்கள் வந்து கடன் வாங்கலாம், ஆனால் உங்கள் சக்திக்கு உட்பட்ட கடனாக வாங்குங்க அப்படின்றதையும் சொல்லிட்டேன். ஸோ எதுனாலும் வெளிப்படையாக சொல்கிறதுனால தான் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். நம்ம கடன் வாங்கலாம்னு சொல்லிட்டு அவங்க பல கோடிக்கணக்கில் கடன் வாங்கி முழிக்கக்கூடாது. ஸோ அதற்காக தான் உங்கள் சக்திக்கு உட்பட்ட கடனாக வாங்குங்க. ஸோ இப்போ நிகழ்காலத்திலேயே வந்து உங்களுக்கு ஒரு விரயம் அப்படிங்கிறதும் ஏற்படுற மாதிரி இருக்குது. சுப விரயம் தான். அதுவும் நீங்கள் வந்து கட்டின பழைய வீடாக வாங்குவீங்க, தாராளமாக இப்போ வந்து அமைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அவரும் வந்து சரிங்க மேடம், ஏற்கனவே ஒரு 2-3 வீடுகள் பார்த்து வச்சுருக்கோம், அதில் பழைய வீடுகளும் இருக்குது, நாங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்றத சொன்னார். ஸோ இந்த ஜாதகருக்கு இன்னொரு பரிகாரமும் சொல்லியிருந்தேன், நல்ல ஒரு வீடாக அமையறதுக்காக அந்த பரிகாரம். என்ன பரிகாரம்னா, அமாவாசை நாளன்று பசுவிற்கு, அதாவது கன்றுக்குட்டியோட இருக்கின்ற பசு மாட்டிற்கு வந்து அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வந்து கொடுக்க சொல்லியிருந்தேன். அதுவும் அவர் வந்து செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பரிகாரம் வந்து நிச்சயம் இந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல வீடு, பூமி, நிலம் சம்மந்தப்பட்டதை அவருக்கு நிச்சயமாக வந்து அமைச்சு கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த ஜாதகருடைய அமைப்பு. பழைய வீடாக தான் நீங்கள் வாங்குவீங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ இதுதான். சரி, இந்த மாதிரி உங்களுக்கும் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.